அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி நாம் பார்த்திருப்போம். டாஸ்மாக் கடைக்கு எதிரான அமைதியான போராட்டங்களை குற்றச்செயலாக கருத முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை வழங்கியிருக்கிறது. இந்த உத்தரவானது மக்கள் அதிகாரக் கழகத்தின் கடலூர் மாவட்ட செயலாளர் தோழர் முருகானந்தம் மற்றும் தோழர் மணிமாறன் ஆகியோர் மீதான பதிவு செய்யப்பட்ட வழக்கிலே கொடுக்கப்பட்ட தீர்ப்பாகும். இந்த வழக்கினை வழக்கறிஞரும் தோழருமான சுரேசக்தி முருகன் அவர்கள் வாதாடினார். இந்த தீர்ப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியும் நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றியும் தான் இந்த காணொலி வாயிலாக நாம் அறிய இருக்கிறோம். குறிப்பாக கடலூர் மாவட்ட செயலாளரான மக்கள் அதிகார கழக செயலாளரான தோழர் முருகானந்தம் மீது பல்வேறு பொய் வழக்குகளை போலீஸ் போட்டு அவரை ரவுடி பட்டியலில் வைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் Tamilnadu முழுவதும் உரிமைகளுக்காக மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்றவர்கள் ரயில் ரவுடிகளாகவும் கிரிமினலாகவும் சித்தரிக்கின்ற வேலையை Tamilnadu அரசு செய்து வருகிறது. கழக வழக்கறிஞர் அணியின் சார்பாக மக்களுக்காக போராடுபவர்கள் ரவுடிகளா என்ற ஒரு பிரச்சார இயக்கத்தை நாம் மேற்கொண்டு வருகிறோம். இந்த சூழலில்தான் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த உத்தரவானது கடந்த 3ஆம் தேதி வெளியானது. அதாவது சிதம்பரம் வட்டம் சேத்தியாத்தோப்பு அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மாக் கடைக்கு எதிராக மக்கள் போராடுகிறார்கள். மக்கள் அதிகார கழகத்துடைய தோழர்களை அவர்கள் அழைக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக கடலூர் மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய தோழர் முருகானந்தமும் மணிமாறன் ஆகியோர் செல்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம். அந்த போராட்டத்தில் போலீஸ் வழக்கம் போல பொய் வழக்கு போட்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கிறது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த வழக்கானது தற்பொழுது சிதம்பரம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் 1 குற்றவியல் நடுவர் முதலாவது நடுவரிடம் வந்து அந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. அதை ரத்து செய்ய சொல்லிதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது உயர்நீதிமன்றத்தில். வழக்கறிஞர் சுரேஷ் சக்தி முருகன் அந்த வழக்கிலே நமக்காக வாதாடினார். அதில் குறிப்பாக அவர் முன்வைத்த வாதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ளூர் பகுதி மக்கள் நலன் கருதி அந்த போராட்டம் நடைபெற்றது. மக்கள் அடர்த்தியாக அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த பகுதியிலே டாஸ்மாக் கடை வைக்கப்பட்டது, அதுதான் பிரச்சனை. அது மட்டுமல்லாமல் ஒரு அமைதியான போராட்டம், எந்த அசம்பாவிதமும் நடைபெறாத அந்த போராட்டத்திலே பொதுமக்கள் யாரும் புகார் கொடுக்கவில்லை, மாறாக போலீஸ் சுயமோட்டவர் தானாகவே முன்வந்து வழக்கு எடுத்து நடத்தியிருக்கிறது என்பதை அவர் பதிவு செய்தார். ஆனால் அரசு தரப்பிலே வாதாடிய அரசு வழக்கறிஞர் எவ்வித பிரச்சனையும் ஆகக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஆனால் இதையெல்லாம் கேட்ட நீதிபதி வேல்முருகன் அவர்கள் குடியிருப்பு பகுதியில் இயங்கக்கூடிய ஒரு மதுபான கடை, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சமூக பிரச்சனைகள், இது குறித்து அந்த பகுதி பெண்களின் மக்களின் நியாயமான கோரிக்கை மற்றும் அமைதியான போராட்டங்களை குற்றச் செயலாக கருத முடியாது என்பதை தெரிவித்தார். மேலும் அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களின் போது டாஸ்மாக் கடையை மூடுவதாக கூறினாலும் கூட, குறைப்பதாக கூறினாலும் கூட அதை செய்வது கிடையாது. மாறாக என்ன செய்யணும்னு அவர் சொல்றாருன்னா, இந்த இப்படிப்பட்ட பிரச்சனை வரத்துல நீங்க மக்கள் இல்லாத இடங்களில் நீங்க டாஸ்மாக் கடையை வைக்க வேண்டியதானே என்ற கேள்வியை கேட்கிறார். அது மட்டுமன்றி இது போன்ற அமைதியான போராட்டங்கள்ல பங்கேற்கக்கூடிய தனிநபருக்கு எதிராக குற்ற வழக்குகளை பதிவு செய்தால் அது ஜனநாயக உரிமைக்கு எதிரானது என்பதை பதிவு செய்கிறார். குறிப்பாக நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த இயக்கத்துல மக்களுக்காக போராடுகின்றவர்கள் ரவுடிகளா என்ற இயக்கத்துல இதெல்லாம் நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். மக்களுக்காக போராடுகின்றவர்களை அவர்கள் அடிப்படை உரிமையை பறிப்பது, ஜனநாயக உரிமையை பறிக்கிறத பதிவு நம்ம செஞ்சிருக்கிறோம். சொல்லப்போனால் இந்த தீர்ப்பிலையும் இந்த உத்தரவிலையும் இது மேற்கொண்டு இதை நம்ம பார்க்க முடியுது. ஆக ஒரு அரசியல் அமைப்பை, இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது போலீசுடைய கடமை எப்படியோ அதே போல ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். போராட்டங்கள் அமைதியாகவும் வன்முறையற்றதாகவும் தொடரும் போது பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கான உரிமை இருக்கிறது என்பதை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் தான் இந்த உத்தரவு வழங்கப்பட்டு தோழர் முருகானந்தம் மற்றும் தோழர் மணிமாறன் ஆகியோர் மீதான இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே டாஸ்மாக் கடைக்கு எதிராக அமைதியாக நாம் போராடலாம், அது தவறு கிடையாது என்பதை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அதற்கு மீறியும் போலீஸ் வழக்கு போட்டால் நாம் கண்டிப்பாக வேல்முருகன் நீதியரசர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வழக்கை முன்வைத்து ஒரு சிட்டேஷனாக முன் தீர்ப்பாக வைத்துக் கொண்டு நம்முடைய வழக்குகளிலிருந்து நாம் விலக்கு வாங்க முடியும், நாம் அதை ரத்து செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.